நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன். என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன். நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன். நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன். நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன்.
என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன். நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன். நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன். நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன். என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன்.
நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன். நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன். நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன். என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன். நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன்.
நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன். நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன். என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன். நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன். நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன். நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன்.
என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன். நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன். நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன். நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன். என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன்.
நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன். நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன். நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன். என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன். நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன்.
நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன். நான் அன்பான உறவுகளை வரவேற்கிறேன். நான் அனைவருக்கும் அன்பு கொடுக்கிறேன். நான் அனைவரிடமும் மனதார நன்றியுடன் இருக்கிறேன். நான் என் குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறேன். என் வாழ்க்கை அன்பில் நிரம்பியுள்ளது. என் காதல் உறவு தாராளமாக உள்ளது. நான் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் பிறருடன் நல்ல தொடர்பு கொண்டுள்ளேன். என் பேச்சு அன்பாக உள்ளது. நான் சகஜமாக காதலை பகிர்கிறேன். என் வாழ்வில் நல்ல நண்பர்கள் உள்ளனர். நான் உன்னதமான அன்பை உணர்கிறேன். நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவர். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. நான் சகிக்கக்கூடியவன். என் உறவுகள் எளிதாக மேம்படுகின்றன. என் மனம் அமைதியாக இருக்கிறது. நான் எல்லோரிடமும் செல்வாக்கு செலுத்துகிறேன். நான் என் மனைவியிடம் அன்பாக இருக்கிறேன். நான் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். என் அன்பு எல்லாவற்றையும் தீர்க்கும். நான் என் உறவுகளை காக்கிறேன். எனது வார்த்தைகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்றன. நான் என் நண்பர்களுடன் உதவுகிறேன். நான் என் நண்பர்களுக்கு உதவுகிறேன்.